இன்றைக்கி மத்தியானம் சாப்பாடு என்னன்னு பார்ப்போப்பா. சுட சுட சோறு, பாவக்காய் வறுவல், தயிர், மஞ்சள் பூசணிக்காய் செஞ்சுருக்கோம். பொரிச்ச குழம்புப்பா, பைத்தம்பருப்பு போட்டு சவுச்சவு போட்டு பொரிச்ச குழம்பு வச்சுருக்கோம். சவுச்சவும் கத்திரிக்காயும் போட்டு பொரிச்ச குழம்பு வச்சுருக்கோம்ப்பா. எல்லோரும் சாப்பிட வாங்க. ரெண்டு வெண்டைக்காயும் போட்டிருக்கோம். இது மஞ்சள் பூசணிக்காய் பச்சடிப்பா, தித்துப்பு போட்டு செய்கிற பச்சடி, நல்லா அருமையாக இருக்கும். நீங்கள் கேட்டிங்கனாக்கா நான் வீடியோ போடுறேன்ப்பா. அப்புறம் பாவக்காய் வறுவல். இதாப்பா இன்றைக்கி சமையல். தயிர் இருக்குது, எல்லோரும் சாப்பிட வாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. Thank you.